அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜாம்சன், கனடாவிலிருந்து. என்னன்னு சொன்னால், இப்போ சில மேடைகளில் சில நிகழ்ச்சிகளில் நான் பார்க்கும் பொழுது சில பேச்சுக்களை நான் கேட்டிருக்கேன். ஒரு பெண் ஒரு சாதனை ஒன்று செய்திருந்தால், ஏதாவது ஒன்றை சாதித்திருந்தால், அவர்கள் அந்த பெண்ணை சொல்லும் பொழுது ஒரு பெண்ணாக இருந்து சாதித்தார், ஒரு பெண் கூட சாதிக்கிறார், ஒரு பெண்ணே சாதிக்கிறார், இப்படியான வார்த்தைகளை உபயோகிக்கின்றார்கள். எனக்கு புரியவில்லை. பெண் என்றால் சாதிக்கக்கூடாதா? இல்ல சாதனை என்பது ஆண்களுக்கு மட்டும்தானா? அது என்ன பெண்ணை வியப்பாக நோக்குவது, வியப்பாக பார்ப்பது? பெண்ணாய் இருப்பதே மிகப்பெரிய சாதனை தானே. எவ்வளவு பொறுமை, எவ்வளவு வேலை, எவ்வளவு பொறுப்பு, எவ்வளவு அலைச்சல், எவ்வளவு சுமைகள், இப்படி ஒருவர் இருப்பது என்றால் அதுவே மிகப்பெரிய சாதனை தானே. அப்ப பெண்களுக்கு இதுகள் இருப்பதால் பெண்ணாய் இருப்பதே மிகப்பெரிய சாதனை தானே. இதை தாண்டி எதற்காக இப்படி ஒரு விழிப்போடு சொல்லுவது என்பது எனக்கு புரியவில்லை. தயவு செய்து இப்படி சொல்லுவதை நிறுத்துங்கள். ஒரு பெண்ணாக, ஒரு பெண்ணே, ஒரு பெண் கூட, அவர்கள் உண்மையிலேயே சாதனை பெண்கள் தான் எல்லா பெண்களும். தயவு செய்து.